ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டம் நடைமுறைக்கு சாத்தியமற்றது என்று தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். சட்டசபைகளுக்கு ஒரே நேரத்தில் வாக்குப்பதிவுக்கு வகை செய்யும் வகையில் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு பிரதமர் மோடி தலைமையில் நடந்த மந்திரிசபை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்ட ஒப்புதலுக்கு காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பை தெரிவித்துள்ளன. இந்நிலையில் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நடைமுறைக்கு மாறான ஒரு முன்மொழிவாகும் என்றும் இது இந்தியாவின் கூட்டாட்சி முறைக்கு எதிரானது என்றும் தமிழக முதலமைச்சர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். மேலும் பாஜகவின் இ கோபால் தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் முறைக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. ஒரு கட்சியின் பேராசைக்கு ஏற்ப இந்தியாவின் ஜனநாயகத்தை வளைக்க முடியாது. எனவே இது போன்ற திசை மாற்றும் விவகாரங்களில் தங்கள் சக்தியை மத்திய அரசு செலவிடாமல் வேலைவாய்ப்பின்மை, விலைவாசி உயர்வு போன்ற பிரச்சனைகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.